சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
A very pleasure morning to you all.
பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு?
Here I happily welcome all our cute butterflies of L K G children.
அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு?
They are walking like a doll. Yes, all the beautiful butterflies are flying towards.
வந்தாய், தந்தை சிந்தை நலமுற வந்தாய்.
அழகு குட்டி செல்லம், உன்னை அள்ளி தூக்கும் போது உன் பிஞ்சு விரல்கள் மோதி நான் நெஞ்சம் உடைந்து போனேன். ஆளை கடத்தி போகும் உன் கண்ண குழியின் சிரிப்பில் விரும்பி மாட்டிக்கொண்டேன், நான் திரும்பி போக மாட்டேன். அம்மு நீ என் பொம்மு நீ.
தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ, பூக்களின் வாசம் நீயோ, பூங்குயில் பாஷை நீயோ, சூரியன் போனதும் அங்கே வருவதும்.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா. நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா? நான் பார்த்து நின்றேன் பொன்வானம் எங்கும் என் மின்னல் தோன்றுமா? தண்ணீராய் மேகம் தூரும் கண்ணீர் சேரும் கற்கண்டாய் மாறுமா? ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ.
தூரத்து மரங்கள் பாக்குதடி, தேவதை இவளா கேக்குதடி, தன்னிலை மறந்த பூக்குதடி, காற்றினில் வாசம் தூக்குதடி. அடி கோயில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய் அடி.
அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே. மழை மட்டும் அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு.
Nagaraj S P N, Monica from primary, Jaslyn from K G. On stage to do the honor.
வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் தீர்கையில் மௌனங்கள் அழகு, நன்மைகள் சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மை அதுதான் மெய்யாய் அழகு. கமதனிசா நிரிசா கமதனிசா கரிசா.
He makes all things beautiful in His time. Lord, please show me every day as you're teaching me your way, that you do just what you say in your time.
Children, listen to me. I am your father. Do what I tell you and you will be safe. For the Lord has given fathers authority over their children and given children their obligation to obey their mothers.
Assalamu alaikum. Surah Al-Ahzab, chapter thirty-three, verses seventeen. Bismillahir Rahmanir Rahim. Ya ayyuhalladhina amanu taqullaha wa qulu qawlan shadida.
Established in divine wisdom. Withdrawing from senses can help students to be steady and motivate them towards their goal. Thank you.
Today is a very auspicious event of Children's Day, which is celebrated among all of us. As we all agree, you children are the bright sunshine of the society, the seed of a plant that will nurture our country's future. Children's Day is celebrated all over the world to cherish and adore the innocence of children like you.
பேரொளி வெள்ளம் அலங்கரிக்க பேரொளி வெள்ளம் அலங்கரிக்க அணையா தீபத்தை அகம் ஏந்தி அகிலம் முழுதும் வலம் வருவோம். அகிலம் முழுதும் வலம் வருவோம் நாம் ஒளியின் கீற்றாய் உருவெடுப்போம் நாம் ஒளியின் கீற்றாய் உருவெடுப்போம். பேரொளி வெள்ளம் அலங்கரிக்க நீலவான் தோட்டத்தில் ஒற்றை மலர், அந்த கதிரவன் உதித்தால் விடியலாகும். நீலவான் தோட்டத்தில் ஒற்றை மலர், அந்த கதிரவன் உதித்தால் விடியலாகும். பகலுக்கு ஒளியூட்டி மறையும் வேளை மெல்லிய ஒளியில் இரவை தரும். பகலுக்கு ஒளியூட்டி மறையும் வேளை மெல்லிய ஒளியில் இரவை தரும். பகலை இரவை பிரிக்கும் ஒளி சக மனிதரை கண்டிட உதவும் ஒளி. பகலை இரவை பிரிக்கும் ஒளி சக மனிதரை கண்டிட உதவும் ஒளி. ஒளியினால் அழகு அழகாகும் நம் இருளின் காலமும் முடிவு பெறும். ஒளியினால் அழகு அழகாகும் நம் இருளின் காலமும் முடிவு பெறும். பேரொளி
நாளை என்றும் நம் கையில் இல்லை, நாம் யாரும் தேவன் கை பொம்மைகளே என்றால் கூட போராடு நண்பா.
Children today, they will grow up to care and support the nation tomorrow. Thank you. Happy Children's Day.
Happy Children's Day to all. நல்லவரே, வல்லவரே, ஞானம் உள்ளவரே, நாணயமானவரே, உத்தமரே, உன்னதரே, ஊரில் உயர்ந்தோரே, வல்லரே, வன்மை உள்ளவரே, வெற்றியின் சிகரமே, வியப்பின் உருவமே, அறிவானவரே, ஆர்வமுடையோரே, ஆற்றல் மிக்கோரே, இனியவரே, ஈகை மிக்கவரே, உண்மையின் உறைவிடமே, ஊக்கத்தின் பிறப்பிடமே, எளியோரே, ஏற்றம் பெற்றோரே, ஐயம் அற்றோனே, ஒற்றுமையில் ஓங்கியோனே, அவ்வை போல் சால் மிக்கோரே என்று ஊரார் உன்னை அழைக்க, என்று ஊரார் உன்னை அழைக்க, அன்போடும் பண்போடும் ஆறுதலோடும் ஆசையோடும் வாஞ்சையோடும் வளமையோடும் பாசத்தோடும் பரிவோடும் தாலாட்டி சீராட்டி பாராட்டி சோறூட்டி வளர்த்தனின் பெற்றோர்கள் அகமகிழ, வளர்த்தனின் பெற்றோர்கள் அகமகிழ, கண்டிப்போடும் கரிசனத்தோடும் அதட்டலோடும் அரவணைப்போடும் பண்போடும் பற்றோடும் நிறைவோடும் மதியோடும் பார்வோற்றும் அறிவோடும் கற்றல் கனியை உன் கரங்களில் ஆசிரியர் கொடுக்க, கற்றல் கனியை உன் ஆசிரியர் கரங்களில் கொடுக்க, நீ அதை புரிதலோடும் தெளிதலோடும் புதுமையோடும் பூரிப்போடும் துள்ளலோடும் துடிப்பதோடும் சுறுசுறுப்போடும் உணர்ந்து கற்றால் உயர்ந்து வாழலாம்.
மாமா மாமா நேரு மாமா, உங்கள் பிறந்த தினமா இது, உங்கள் பிறந்த தினமா, குழந்தைகள் நாங்கள் எல்லாம் மயிலும் நல்ல தினமா இது, மயிலும் நல்ல தினமா.
You are the birds in the garden. You are the stars in the sky. You are the children you want to shine. You are the children you want to shine. Happy Children's Day. Happy Children's Day. Happy Children's Day. Happy Children's Day. வானமாய் வாழ வேண்டுமே வெல்லவா அன்பு செல்ல பிள்ளையே, வாழுமே என்றும் பெரும் செல்வமே, கற்கவா சின்ன செல்ல பிள்ளையே, நெஞ்சில் வாய்மை சொல்லில் நேர்மை வாழ்விலே கொண்டு நீயும் வாழ்க்கை வாழவா. நெஞ்சில் வாய்மை சொல்லில் நேர்மை வாழ்விலே கொண்டு நீயும் வாழ்க்கை வாழவா. வானமாய் வாழ வேண்டுமே வெல்லவா செல்ல பிள்ளையே.
பல்லுயிர் பேணுகின்ற அன்பு வேண்டுமே, நல்லறம் வாழ்வில் ஏற்று வாழ வேண்டுமே. அன்பிலே உந்தன் வாழ்வு மலர வேண்டுமே, அன்பிலே சிறந்து நீயும் வளர வேண்டுமே. இல்லை வேதம் அன்பே வேதம், வாழ்விலே கொண்டு நீயும் வாழ்வை சிறக்கவா. இல்லை வேதம் அன்பே வேதம், வாழ்விலே கொண்டு நீயும் வாழ்க்கை வாழவா. வானமாய் வாழ வேண்டுமே, வெல்லவா அன்பு செல்ல பிள்ளையே.
குழந்தைங்க நாங்க ஒன்னா சேர்ந்து ஆட்டம் போடுவோம். எல்லாருக்கும் உரிமைகள் உண்டு, பாட்டு பாடுவோம். குழந்தைங்க நாங்க ஒன்னா சேர்ந்து ஆட்டம் போடுவோம். எல்லாருக்கும் உரிமைகள் உண்டு, பாட்டு பாடுவோம். குழந்தைய போல வாழ்ந்தாலே குழப்பம் இல்ல மண் மேலே. கவலைய தூக்கி நீ போடு, காலம் முழுதும் கொண்டாடு. தையா தையா தந்த தையாரே, தந்த தையா தையா தையாரே, தையா தையா தந்த தையாரே, தந்த தையா தையா தையாரே. படிக்கிற வயசுல குழந்தைய வேலைக்கு அனுப்பிட வேணாமே. வளரும் பயிர வேரோடு கிள்ளி எரியவும் வேணாமே. கண்டிச்சு வளர்க்கிறதாகவே சொல்லி அடிக்கவும் வேணாமே. பாலியல் வன்முறை தொந்தரவு எதுவும் குழந்தைக்கு வேணாமே. நல்ல மதிப்பு மரியாதை பாராட்டு இங்க குழந்தை எல்லாருக்கும் கிடைக்கணுமே. உடல் உள்ள ரீதியா குழந்தையெல்லாம் ஒரு தொல்லை இல்லாம வளரணுமே. வளரும் பருவத்துல எங்க திறமைகளை நசுக்கிட வேணாமே. இந்த பிஞ்சு பருவத்துல எங்க உரிமைகளை பறிச்சிட வேணாமே.
தையா தந்தர் தையாரே. எல்லாருக்கும் கல்வி பயில உரிமை உண்டுங்க. வாழுற காலம் எல்லாமே அதுதான் உதவுங்க. எல்லா குழந்தைக்கும் பாதுகாக்கப்பட உரிமை உண்டுங்க. கண்ணும் கருத்துமா பாதுகாப்பது பெற்றோர் கடமைங்க. நம்ம ஊரில் இருக்கும் கல்வி கூடம் எல்லாம் பணம் பறிக்கும் இடமாக இல்லாம தரமான கல்வி தரும் பள்ளிகளா நம்ம வாழும் சமுதாயம் மாறணுமே. உலகில் பிறக்கிற எல்லா குழந்தைக்கும் எல்லாம் கிடைக்கணுமே. குழந்தை உரிமைகளை போற்றி காக்கிற உலகம் படைக்கணுமே. ஏ தையர் தையா தந்தர் தையாரே, தந்தர் தையா தையர் தையாரே, ஏ தையர் தையா தந்தர் தையாரே, தந்தர் தையா தையர் தையாரே. குழந்தைங்க நாங்க ஒன்னா சேர்ந்து ஆட்டம் போடுவோம். எல்லாருக்கும் உரிமைகள் உண்டு, பாட்டு பாடுவோம். குழந்தைங்க நாங்க ஒன்னா சேர்ந்து ஆட்டம் போடுவோம். எல்லாருக்கும் உரிமைகள் உண்டு, பாட்டு பாடுவோம். குழந்தைய போல வாழ்ந்தாலே குழப்பம் இல்ல மண் மேலே. கவலைய தூக்கி நீ போடு, காலம் முழுதும் கொண்டாடு. தையர் தையா தந்தர் தையாரே, தந்தர் தையா தையர் தையாரே, ஏ தையர் தையா தந்தர் தையாரே, தந்தர் தையா தையர் தையாரே.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் உரைக்குமே.
நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே. இன்றை விதைத்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா? நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டு செல். ஹே தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும்.
தளபதி தளபதி நீதா நீதா, அன்பு தலைவா, வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே.